நீங்கள் இப்போது காண இருப்பது வாலு பதிப்பகத்தின் பெருமை மிகு நான்காவது வெளியீடான அன்பெனும் பேராழி புத்தக வெளியீட்டு விழா. தேதி உலக காதலர் தினமான பிப்ரவரி பதினான்கு. நேரம் விடியற்காலை பன்னிரண்டு மணி. வெளியிடுபவர் பாவலர் கா. ராஜமனோகரன், லண்டனில் இருந்து. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கிறோம். அப்ப இதுல ஒரு சின்ன இதை கொடுத்துட்டு ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்குறதா?
மகிழ்ச்சி. புத்தகத்தை ரிலீஸ் பண்ணிடுங்க. பன்னெண்டு ஒண்ணுக்கு நம்ம குரூப்ல போட்டுட்டு நீங்க ஸ்பீச் கொடுங்க.
சரி,
ஆ
அது போட்டாச்சு, வேற இல்லையா?
ஆ வந்துச்சுங்கய்யா.
சரி,
ஆ சொல்லுங்க ஐயா, இனி நீங்க உரையாற்றலாம்.
கணேசன் அவர்களுக்கும் இந்த அன்பெனும் பேராழி இந்த கவிதை நூல் வெளியீட்டிலே அந்த கவிதை தொகுப்பினை இவ்வளவு நன்றாக அதனை வெளியிடுவதற்கு உண்மையிலே முதல் காரணம் இந்த கவிஞர்கள். அவர்கள் எல்லோருக்கும் அவர்கள் எழுதி வைத்துவிட்டிருக்கலாம், ஆனால் அதனை எடுத்து பதிப்பித்த அந்த வாலு பதிப்பகம் அதற்கு எல்லாவற்றிற்கும் இடையிலே நின்று அதனை இவ்வளவு தூரம் வெளியிடுவதற்கு உறுதுணையாக இருந்த கணேசன் அவர்களுக்கும், வாலு பதிப்பகம் துறை அவர் துறை அவருடைய பெயர்
அருணாச்சலம், துரை அருணாச்சலம்.
குறித்து வைத்திருந்தேன், அருணாச்சலம் அவர்களுக்கும், அதுக்கு சங்கீதா அவர்கள் அங்கு முனைவர் அவர் அதற்கு உதவி ஆக இருந்து இவற்றை எல்லாம் செய்திருக்கின்றார். இப்படியாக பலர் எல்லோருக்கும் என்னுடைய அன்பை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். கூறுவார்கள், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு என்று வள்ளுவன் கூறியிருக்கின்றான். அந்த முறையிலே வள்ளுவனுடைய அந்த சிந்தனையையும் கருத்திலே வைத்துக் கொண்டு நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், தமிழ்தாய் எங்கு பிறந்தாளோ என்று உண்மையிலே யாருக்கும் தெரியாது. காரணம், வரலாற்றாசிரியர்கள் பலவற்றை கூறுவார்கள். அவள் பிறந்த இடம் கடலுக்குள் சென்று விட்டது என்று கூறுவார்கள். சிலர் இல்லை, அவள் பிறந்த இடம் வேறு, இதை விட்டு விடுவோம். ஆனால் நிச்சயமாக அவள் வளர்ந்த இடம், அவள் செழித்த இடம், இவையெல்லாம் தமிழ்நாடு. அப்படி தமிழ்நாட்டிலே செழித்திருக்கின்றாள் என்பதற்கு இது உதாரணம். இன்று அதாவது தமிழர்கள் நாங்கள் என்ற பொழுது அது தமிழ் ஈழத்தவர்களாகிய எங்களை குறிப்பிடுகின்றேன். இந்த இடத்திலே நான் மண் மீட்க போராடிலே பூமி பய எங்கும் பறந்து வாழுகின்றோம். மண்ணுக்கவென்று போராடி இன்று பல பந்து
மன்னிக்க ஆ வந்துட்டேன்.
கலைந்தும் போகிறோம். ஆஹ் நாடு மீட்க என்று போராடி இன்று உலக நாடுகள் எல்லாம் வாழுகின்றோம். ஆனால் அது மட்டுமல்ல, மொழியிலே இருக்கின்ற தூய்மை காக்க வேண்டும் என்று சொல்லி, ஆனால் திசை சொல்லால் இன்று நாங்கள் உலகமெங்கும் பறந்த திசை சொல்லுகள் தான் தமிழை விழுங்கி விடுமோ என்கிற அளவிற்கு தமிழிலே வருகின்றது. இப்படி எல்லாம் அதனை பார்த்து கவலைப்பட்டிருக்கின்ற வேளையிலே என்னை போல வயதிலே உள்ளவர்கள் மட்டுமல்ல, இதிலே எழுதினவர்களிலே நான் நினைக்கிறேன் நான் தான் மூத்தவன் என்று.
உண்மைதாங்கய்யா. நீங்க தான் மூத்தவங்க.
அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு அங்கு மிக இளையவர்கள் மாணவர்கள் இதிலே பங்கு பற்றி இந்த கவிதையை இவ்வளவு செழுமையாக தந்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது மனம் மகிழ்ச்சி அடைகின்றது. தமிழ் திசைச்சொல்லுகள் சில இருந்தாலும் அது தமிழிலே இலக்கணத்திலே ஏற்கப்பட்டவை பல திசைச்சொற்கள். ஆனாலும் அந்த தமிழை வாழ வைப்பதற்கு இவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் என்பதற்கு இந்த கவிதை நூல் ஒரு சாட்சியாக இருக்கின்றது, சான்றாக இருக்கின்றது. மிக அருமையாக எழுதியிருக்கின்றார்கள். அதை பற்றி நாளைக்கு நாங்கள் கவிதைகளுக்குள்ளே சென்று பார்க்க இருக்கின்றோம். ஆனாலும் தொண்ணூற்றி ஆறு அதாவது கவிதைகள் இங்கு இருக்கின்றன. தொண்ணூற்றி ஆறா எழுபத்தாறு தொண்ணூற்றி ஆறு அப்படித்தானே?
தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு ஆமாங்க.
ஓ, தொண்ணூற்றி ஆறு கவிதைகள். ஓ, நூற்றி நாற்பத்தி எட்டு, கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி எட்டு நூற்றி ஐம்பது பக்கங்களிலே வந்திருக்கின்றது. ஆனால் கவிஞர்கள் என்று பார்க்கின்ற பொழுது நான் நினைக்கின்றேன் ஒரு அறுபத்தைந்து எழுபது பேர் தான் அதிலே. அதை நான் சாதாரணமாக ஒரு ஒரு கணிப்பிலே கூறுகின்றேன். ஏனென்றால் பலர் பல கவிதைகளை நான் உட்பட அதிலே தந்திருக்கின்றோம்.
ம்.
ஆஹ் இந்த இடத்திலே நான் ஒரு வேண்டுகோளையும் வைக்கின்றேன். நான் கூறியவாறு நான் ஒரு மூத்தவன் இந்த இடத்திலே. ஆனால் மாணவர்களாக இதிலே பங்கு பெற்றுகின்றார்கள். நீங்கள் அயராது தொடர்ந்து இந்த முயற்சியிலே, அது கதையாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், அல்லது எந்த கலையாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சி தான் திருவினையாக்கும். அதுதான் நான் கண்டது. அதாவது நீங்கள் எந்த காலத்திலும், அதாவது கவிதை எழுத துவங்கினால் எந்த வயதிலும் நீங்கள் ஏதோ எழுதி கொண்டிருங்கள். அது கட்டாயமாக அச்சுக்கு செல்ல வேண்டும் என்று இல்லை. ஆனால் என்றோ ஒரு நாள் அது அச்சுக்கு செல்லலாம். அதுவும் என்னுடைய அனுபவத்திலே நான் கண்டிருக்கின்றேன். ஆகவே நான் ஈழத்தின் யாழ்ப்பாணத்திலே ஒரு கிராமத்திலே பிறந்தவன். சுதுமலை என்கின்ற அந்த கிராமம் ஆஹ் பலருக்கும் சுதுமலை தெரிந்திருக்கும். என்றாலும் அது தேசிய தலைவர் அங்கு அந்த காலத்திலே வெளிப்பட்டு அது அது அரசியலாகிவிடும் அதை பேச போனால். அந்த இடம் சுதுமலையா, சுதுமலை என்பது பல அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கின்ற ஒரு இடம் தமிழ்நாட்டிலே கூட. ஆனாலும் அது ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே பிறந்தவன். ஆனால் தமிழ் கூறும் நல்லுலகத்திலே என்னை கொண்டு வந்து தெரியத்தக்கதாக ஓரளவுக்காவது குறிப்பிட்ட ஒரு தொகையினருக்கு என்னை தெரிய வைத்தது இந்த தமிழ்தான். நான் பொறியியலாளனாக இருக்கலாம், அது என் வயிற்றை நிரப்பலாம். ஆனால் இந்த தமிழ்தான் என்னை கொண்டு வந்து, அதுவும் கவிதை நடையிலே எனக்கு ஓரளவு ஆற்றல் இருக்கின்ற அந்த காரணத்தினாலேதான் பலருக்கும் தெரிந்த ஒருவனாக என்னை ஆக்கியது. ஆனபடியாலேதான் நாங்கள் இந்த எங்களுடைய தாய்மொழியை பேணுவதோடு அதனுடைய செழுமையை நாங்கள் பாதுகாப்பதோடு, நாங்கள் வளர்ப்பதற்கு ஒன்றும் இல்லை, அது மிகவும் வளர்ந்த ஒரு மொழி, நாங்கள் தான் வளர வேண்டும், அதற்கு அவளை நாங்கள் துணையாக கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். நான் முன்னர் கூறியது போல துரை அருணாச்சலம், கணேசன், சங்கீதா அம்மா இவர்கள் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். உங்கள் எல்லோருடைய சார்பிலும் நான் இந்த இடத்திலே அத்தனை கவிஞர்களுடைய சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மிகவும் மகிழ்வான ஒரு நிகழ்ச்சி. இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பம் எனக்கு, இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்று நான் உண்மையிலேயே நினைத்திருக்கவில்லை. ஆனால் கணேசன் அவர்களுடைய அந்த அன்புக்கு அடிபணிய வேண்டிய ஒரு நிலை. கூறுங்கள் கணேசன்.
ஆஹ் மிக்க மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி. ஆஹ் லண்டன்ல இருந்து இந்த நேரத்திலையும் பொருட்படுத்தாம எங்களுக்காக நீங்க ஒரு அது உந்து சக்தியாகவும் வழிகாட்டுதலாகவும் இருக்கீங்க. நீங்க சொன்னது மாதிரி நம்ம கவிதை குழுமத்துல வயதில் மூத்தவர் நீங்க தான். நீங்க நீங்க பாவலர் அப்படிங்கிறது ஒன்றும் சாதாரண பட்டம் இல்லை. நீங்க அப்படி ஒரு பேனாவை எடுத்து எழுத ஆரம்பிச்சா அப்படி எதுகையும் மோனையும் சந்த நயமும் அழகா அப்படி கொட்டி விளையாடுது. அதை பார்க்கறப்பெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி நாமெல்லாம் எப்போ வருவோம், எப்போ நாமெல்லாம் எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எனக்குள்ள அடிக்கடி தோணும். நான் சின்ன வயசுல எழு எழுதணும், நிறைய பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அதெல்லாம் செஞ்சிருக்கேன். அப்படி செய்த போது அதை வெளிக்காட்டுவதற்கான அல்லது வெளிப்படுத்துவதற்கான களங்கள் எனக்கு கிடைக்கல. நான் நிறைய இடத்துல முட்டி மோதி பார்த்துமே தோல்விதான் மிஞ்சிச்சு. அது பல பகீரத போராட்டங்களுக்கு பிறகுதான் நான் பத்திரிகை துறையில நுழைஞ்சேன். நுழைஞ்சுமே என்னால் கட்டுரைகள் தான், செய்தி கட்டுரைகள் தான் எழுத முடிந்தது தவிர படைப்புகளை என்னால் எழுத முடியலை. அதை எழுத விடலை அங்கே இருக்கிறவங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் நான் என்னோட படைப்பை ஒரு திரைப்படத்துக்கு எழுதப்பட்ட ஒரு திரைக்கதையை புத்தகமாக ஆக்கினேன். அதன் வழியாகத்தான் நான் எழுத்துத்துறைக்குள்ள வரேன். நான் பட்ட ஒரு துன்பமோ ஒரு கஷ்டமோ என்னை போல வரவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம வாலு பதிப்பகத்தை ஆரம்பிச்சதுக்கான ஒரு முக்கிய காரணம். இதுல நிறைய பேர் வந்து எல்லாம் புதுமுகங்கள் தான். நம்ம சில நல்லா எழுதுறவங்களும் இருக்காங்க. பல புதுமுகங்களை நம்ம அறிமுகப்படுத்துறோம். இது நமக்கு என்னன்னா, நீங்க ஐயா நீங்க சொன்ன மாதிரி தமிழ் ஒரு ப ஒரு வளர்ந்த மொழி. அதை நாம பேணி பாதுகாக்கணும். நாம நம்ம வருகின்ற சந்ததிகளுக்கு அதை கற்றுக் கொடுத்துட்டு நீங்க இதெல்லாம் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதான் அதனோட உள்ளார்ந்த ஒரு என்னோட ஆசை. அதை தான் வாலு பதிப்பகம் செய்து அதற்கு உறுதுணையாக இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நூற்றி ஐம்பது பக்கங்கள் இப்போ நீங்க புத்தகத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமா வடிவமைச்சவர் வந்து என்னுடைய பிரதான வடிவமைப்பாளர் துரை அருணாச்சலம். ஆஹ் இரவு பகல் பாராம நானும் அவரும் தான் உட்கார்ந்து அதை செதுக்கியிருக்கோம். சங்கீதா வந்து தேர்வு குழுவில் வந்து எனக்கு கூட துணையா இருந்தாங்க. ஆஹ் இது இது தேர்வு செய்யலாம், இது ஆஹ் இது இப்படி பண்ணலாம் சார், இப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் சில இதெல்லாம் சொன்னாங்க அவங்க. ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும். இந்த நேரத்துல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க வாணிஸ்ரீ, உமா மேடம் வந்து மொரீசியஸ்லேருந்து அவங்க இணைஞ்சிருக்காங்க. அந்த தமா அப்படிங்கிறவர் எந்த இடத்துல இருந்து எனக்கு தெரியலை. ரொம்ப சந்தோஷம். என்னை நம்பி இத்தனை பேரும் என் என் கூட கைகோர்த்து வர்றது ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து நம்ம பயணப்படணும். ஐயா சொன்ன மாதிரி எதுவும் ஏதேனும் ஒரு படைப்பை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் நாம உயிர் போட இருப்போம், மொழியை <laughs> உயிர் போட கற்றுக்கிட்டு இருக்கணும் அர்த்தம். உமா மேடம், நீங்க புத்தகம் பார்த்தீங்களா? நம்ம குழுவில் ஐயா வந்து வெளியிட்டாச்சு. ஏதேனும் பேசுறீங்களா?
ஐயாவுக்கும் ரெண்டு பேருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நானு.
வணக்கம்.
எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் ஏற்படுத்தி தர்றது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து எங்களால ஏதாவது படைக்க முடியுமா, படைப்பாளிகளா ஆவோமா அப்படின்னு எங்களோட திறமையை வெளிக்காட்ட ஐயா இந்த அளவுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்தாரு. அவருக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் லண்டன்ல இருந்து இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காகன்னு சொல்லிட்டு அவரோட எல்லா கருத்துக்களையும் சொல்லி எங்களை மென்மேலும் வளர்க்க தூண்டுகோலா இருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து வாழ்நாள் சாதனையா நினைக்கிறோம். உங்களை மாதிரி பெரியவங்களை எல்லாம் பார்த்தது. உங்களோட ஆசீர்வாதங்கள் எப்பவுமே எங்களுக்கு தேவை ஐயா.
நன்றி அம்மா. உண்மையிலே கணேசன், நீங்கள் கூறியது போல இந்த அதாவது நானும் சின்ன வயதிலே பல நாளேடுகள் சஞ்சிகைகளுக்கெல்லாம் எழுதியிருப்பேன். ஆனால் அவர்கள் அந்த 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 காலத்திலே யாழ்ப்பாணத்திலே அல்லது கொழும்பிலே இருந்து வெளிவருகின்றவை போட மாட்டார். ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவார்கள். ஏனென்றால் அங்கு அறிமுகம் இல்லாமல் இருக்கும், அல்லது அவர்களை பொறுத்த மட்டிலே ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவார்கள். ஆனாலும் நான் விடுவதில்லை, தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தேன். ஆனால் அந்த காலத்திலே பின்னர் பல பத்திரிகைகளில் கூட வந்திருக்கின்றன. ஆகவே நாங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல பலருக்கு இந்த எதிர்ப்புகள் அது நிறைவேறாத ஒரு தன்மைகள் இருக்கும். நாங்கள் சோர்வடையக்கூடாது, எழுதிக்கொண்டே இருக்க வேண்டும். என்று ஒரு நாள் இனங்காணப்படுவோம் என்பதுதான் என்னுடைய.
<laughs>
அதே நேரம் இந்த நேரத்தில் என்னுடைய பாட்டியைத்தான் நான் நினைவிலே, அந்த எங்கட காலத்திலே அப்பாச்சி என்று சொல்லுவோம், அப்பாவினுடைய அம்மா, அவர்தான் என்னை, எனக்கு இப்போதும் ஞாபகம், ஒரு ரெண்டு வயது மூன்று வயதிலே எல்லாம் மிகவும் ஏழ்மையான குடும்பம், ஒரு கொட்டிலே இருப்பார். அவர் என்னை பக்கத்திலே எங்கள் கொட்டில் இருக்கும், அதிலிருந்து அழைத்து சென்று நிலாச்சோறு ஊட்டி ஊட்டி ஔவையாருடைய திருக்குறள், ஔவையாருடைய பாடல்கள், திருக்குறள், தேவார திருவாசகம் இவற்றை எல்லாம் எனக்கு கற்றுத் தருவார். மிக சின்ன வயதிலேயே நான் அவற்றை கற்றுவிட்டேன்.
ஆ.
அப்படி கற்றதன் ஒரு விளைவாக இருக்கலாம் இந்த எதுகமோனை வருவது. ஏனென்றால் அந்த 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 நடையிலே அது வந்துவிடும் இல்லையா?
ஆ.
நாங்கள் அவற்றையெல்லாம் நன்கு கற்றுத் தெளிந்தால் அதுக்கு பிற்பாடு கம்பராமாயணம் அது இதென்று இந்த இலக்கியங்களை, அரசியல் முலாம்களை நாங்கள் விட்டுவிட்டு இலக்கியம் என்று மட்டும் பார்த்தால் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக எங்களுக்கு ஒரு அந்த எழுத்து நடையை தரும். இந்த கவிதை நடை என்பது அங்கு உருவாகும்.
கம்பராமாயணத்தை படிச்சாலே போதும், எல்லாமே தானா வந்துடும்னு சொல்லுவாங்க. ஏன்னா கம்பன் அந்த அளவுக்கு தமிழ் சொற்களை அள்ளி கொட்டி அப்படியே கோர்த்து கோர்த்து மாலையா தந்திருப்பாப்ல.
உம் அதான்
அதுபோல உங்கள்கிட்ட நிறைய சொற்கள், அந்த சொற்கள் வந்து உங்ககிட்ட விளையாடுது, தமிழ் அப்படியே புகுந்து விளையாடுது.
உம்
எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் ஐயா இந்த நேரத்தை கொடுத்ததுக்கு. நாம இன்று மாலை, அதாவது இப்போ பனிர பதினான்கு பிப்ரவரி பதினாலு உலக காதலர் தினம். இப்போ உலக காதலர்கள் எல்லாத்துக்கும் நம்ம காதலர் தினத்தை சொல்லிக்குவோம். அன்பு தான் அதற்கு என்ன மைய இழை. நம்ம இன்னைக்கு ஒரு மாலை ஒரு ஆறு மணிக்கு மறுபடியும் கூடுவோம். அதுக்குள்ள நீங்க புத்தகத்தை முழுக்க வாசிச்சிடுங்க. நம்ம யார் யாரெல்லாம் நம்ம மக்கள் இணையிறாங்களோ அவர்களோட கவிதைகளை வாசிக்க வைத்து அதை சில நம்ம பாராட்டுவோம். ஏன்னா நம்ம தட்டி கொடுத்தோன்னா தான் நிறைய பேர் இன்னும் மேலே வருவாங்க.
நிச்சயமாக இந்த நாளுக்கும் ஒரு பொருத்தம் இருப்பது போல என்ன நீங்கள் இந்த உதவியை கேட்டுக்கொண்டீர்கள். ஏனென்றால் எங்களுடைய திருமணமும் காதல் திருமணம் நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் நாங்கள் சந்தித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாங்கள் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்தித்தவர்கள்.
<laughs>
பின்னர் திருமணமாகி இன்று வரையிலே நாங்கள் பேரப்பிள்ளைகள் வரையிலே விழுதுவிட்டு நாங்கள் நிச்சயமாக அன்பாக வாழுகின்றோம். ஆகவே அதுவும் ஒரு பொருத்தம். அது என்னுடைய கதையாக இருந்தாலும் இந்த இடத்திலே நான் அதையும் இதிலே குறிப்பிட்டுக் கொண்டு மீண்டும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நாளை நாங்கள் சந்தித்துக் கொள்ளுவோம்.
<laughs> ஆகட்டுங்கய்யா. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சிங்கய்யா.
சரி, நன்றி, மகிழ்ச்சி.
உமா மேடம் ரொம்ப நன்றி. வாணிஸ்ரீ உங்களுக்கும் நன்றி.